இது நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தல், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல், அரசியல் சாசனத்தை சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல் என்ற அந்த தெளிவோடு மக்கள் வாக்களிக்க வேண்டும். இங்கு மட்டுமில்லை, நாடு முழுவதும் இந்த உணர்வோடு இந்த புரிதலோடு நாம் வாக்களிக்க வேண்டும்.
Ma'am, how is the fight in Thoothukudi looking like?
I think I'm very confident that DMK will win in all 39 constituencies. DMK Alliance India will win in all constituencies in Tamil Nadu, and Thoothukudi is one of it.
Do you see BJP as a challenger in Tamil Nadu, considering their focus?
Not at all. We've been repeatedly saying that the fight is between DMK and the AIADMK.
முதல்வர் சொன்ன மாதிரி 40க்கு 40 வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி எல்லாம் இருக்கு மேடம்? பிரகாசமா இருக்கா அப்படி?
நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டிலே 39 இடங்களிலும் புதுவையிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
மேடம், உங்களுக்கு கிடைத்த தகவல் படி மாநிலம் முழுவதும் எப்படி போயிட்டு இருக்கு மேடம்? மக்கள் எப்படி எழுச்சி வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களா?
எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஓட்டு போடணுன்ற உணர்வோடு வந்து மக்கள் ஓட்டு வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுது தான் கிளம்பி தூத்துக்குடி போகிறேன். அங்கே போயிட்டு அப்புறம் சொல்கிறேன். நன்றிங்க. Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.